ஹே காய்ஸ், நேற்று நம்ம thug life படத்துக்கு ரிவ்யூ சொல்லியிருந்தோங்க. நம்ம சொன்ன மாதிரியே படத்துக்கு எல்லாருமே முழுக்க முழுக்க நெகட்டிவ் ரிவ்யூஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஓப்பனாக சொல்லணும்னா யாருமே பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸே கொடுக்கல. மிக்ஸ் டு நெகட்டிவ் ரிவ்யூஸ் தான் இந்த படத்துக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு படம் நல்லா இருக்கும் நல்லா இல்லையோங்க, ஃபஸ்ட்டு டே நைட் ஷோஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு செம்மையாக ஃபுல்லாகும். அதுவும் பெரிய ஹீரோஸ் படத்துலாம் கண்டிப்பாக ஃபுல்லாகும். ஆனால் நேற்று thug life பார்த்தீங்கன்னா நைட் ஷோஸ்லாம் பெரிய லெவலில் எங்கேயுமே ஹவுஸ்ஃபுல் ஷோஸே ஆகலைங்க. ஹவுஸ்ஃபுல்லான ஷோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரீ புக்கிங்ஸில் பண்ண ஷோஸ் மட்டும்தான் ஹவுஸ்ஃபுல் ஆயிருக்கு. thug life படத்துக்கு நேற்று வந்த ரிவ்யூஸ் ஒரு சரியான பாதிப்பை இந்த படத்துக்கு கொடுத்துருக்கு. இன்னும் ஒரு பல நாட்களுக்கு கண்டிப்பாக இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு பெரிய அடி வாங்கும். ஓப்பனாக சொல்லணும்னா இப்போவே பார்த்தீங்கன்னா புக்கிங்ஸ் எல்லாருமே செம்ம லோவாக இருக்குங்க. எதுவுமே ஹவுஸ்ஃபுல் ஷோஸே இல்லை. ஃபாஸ்ட் ஃபில்லிங்கும் கம்மியாகிட்டே இருக்குது. இன்னும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். thug life படம் எந்த லெவலில் புக்கிங்ஸ் பண்ணுறதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். ஹிட் ஆகுமா இல்லையான்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம்.